சுத்தமான காற்று மூலமாக ஒரு யோக நிலையை அடையிறது கிரியா யோகம் அப்படின்னா அது எந்த மாதிரி சுத்தமாக காற்று, அது எப்படி அனுபவிக்கிறது அப்படின்னு பார்த்தா, காற்றில் பல காற்று கலந்துருக்கு. நம்ம என்ன சொல்லுவோம்? கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்லுவோம், ஆக்சிஜன் சொல்லுவோம், நச்சு காற்றுகள்னு சொல்லி எத்தனையோ காற்றுகள் நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த காற்றுலேயே உயர்ந்த காற்றுன்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆக்சிஜன் சொல்லுவோம். இந்த ஆக்சிஜன் சொல்கிறது என்னது? பிராண காற்றுன்னு பேர். இந்த பிராண காற்று தான் சுத்தமான காற்று. எவ்வளோ ஒரு ஆக்சிடென்ட் ஆனாலும் எவ்வளோ ஒரு பிரச்சனை ஆனாலும் உடனே இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்க? ஆக்சிஜன் தான் முதல்ல வைப்பாங்க. ஏன் வைக்கிறாங்க? அந்த காற்று உள்ளே போனால் தான் இந்த உடலில் இருக்கக்கூடிய உயிர் பிரியாமல் பாதுகாக்க முடியும். வேறு எந்த காற்றை கொடுத்தாலும் பாதுகாக்க முடியாது.